திரு ஜி.கே. நாகராஜ், திரு சிந்தன்ட்ட போறதுக்கு முன்புதான் அதை கேட்டிருந்தேன். தென் மாநிலங்கள் பாஜக ஆளாத அப்படின்றதுனால புறக்கணிக்கப்படுது. சித்தராமையா டெல்லியில போராட்டம் நடத்துறாரு. கேரளா நிதி தரலன்னு உச்சநீதிமன்றத்தை அணுகுனாங்க. தமிழ்நாடு அரசு நிதி தரலன்னு உச்சநீதிமன்றத்தை நாடினாங்க. மேற்கு வங்கத்திலிருந்து நிதி தர மாட்டேன்றீங்க அப்படின்னு மம்தாவும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. டெல்லியிலையும் அவர் வந்து பிரச்சனை பண்றாரு கெஜ்ரிவால். இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாஜக ஆளாத மாநிலங்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமா புறக்கணிக்கப்படுவதா தானே தெரியுது.
ஒரே ஒரு விஷயம் ஆட் பண்ணிக்கிறேன்.
இல்லைங்க, நீங்க கடந்த
அதாவது பிஜேபி சார்பில் ஒரே ஒரு எம்பி வந்து கேரளால இருந்து போயிருக்காரு, சுரேஷ் கோபி.
சுரேஷ் கோபி.
இப்போ கேரள அரசு சார்புல, கேரளத்தின் சார்புல ஜான் பிரிட்டாஸ் பேசும்போது இவர் கதகளி ஆடுறாரு, பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்த மக்களுக்கு நியாயமா இல்ல? இங்க உங்க எம்எல்ஏ இல்லையா பிஜேபிக்கு? நீங்க இந்த மக்களுக்கு நியாயமா இருக்கீங்க? பினான்ஸ்
தமிழ் தொன்மையான மொழி, தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாக்கணும். சரி, அந்த தமிழ் கலாச்சாரத்துக்கு வர்றதுதான் பொங்கல். அந்த பொங்கலுக்கு நீ பணம் கொடுக்க, 1000 ரூபாய் பணம் கொடுக்க நிதி இல்லைங்குது தமிழ்நாடு அரசு. எவ்வளவோ வரி கட்டுது. இந்தியாவிலேயே முதல்ல அதிகமா வரி செலுத்துறது தமிழ்நாடு தான். அந்த தமிழ்நாட்டுக்கு என்ன நிதி கொடுத்துருக்கு இந்த ஒன்றிய அரசு? தமிழுக்கு எவ்வளவு வளர்ச்சி நிதிக்கும் சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு கொடுத்துருக்கு? 25,000 பேர் பேசுற சமஸ்கிருதத்துக்கு கொடுக்குற நிதியும் தமிழுக்கு 10 கோடி பேர் பேசுற தமிழுக்கு கொடுக்குற நிதியும் எவ்வளவு? சமஸ்கிருதம் 25,000 பேர் பேசுறதுக்கு உள்ள நிதி, அதுல 20 பங்குல ஒரு பங்கு தான் தமிழுக்கு, தமிழ் வளர்ச்சிக்குன்னு நிதி ஒதுக்குது. 10 கோடி பேர் பேசுற தமிழுக்கு சமஸ்கிருதத்துக்கு கொடுக்குறது 20 பகுதியில ஒரு பகுதி தான் தமிழுக்கு கொடுக்குது, தமிழ் வளர்ச்சிக்கு. ஆனா தமிழ பெருமையா பேசுவாரு, தமிழ் கலாச்சாரம் நல்ல கலாச்சாரம், தமிழ் தொன்மையான மொழி எல்லாம் பேசுவாரு. ஆனா தமிழுக்கு என்ன செய்யறாருன்னு கேட்டா ஒண்ணும் கிடையாது. அப்புறம் என்னத்த தமிழை பத்தி பேசி என்ன இருக்கு? சும்மா வாயால வடை சுட்டா போதுமா? செயல்ல காட்டணும். அந்த செயல்ல ஒண்ணும் இல்லை. ஆதரவா இருக்கிற மாநிலத்துக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க நிதியை. என்ன பிஜேபிக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, அதனால அள்ளி அள்ளி கொடுக்காங்க. பிஜேபிக்கு ஆப்போசிட்டா உள்ளதை எதிர்கட்சி எங்க ஆள்ற மாநிலத்துக்குலாம் அங்கெல்லாம் நிதி ஒழுங்கா கொடுக்க மாட்டாங்க. ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னா, இவங்க கேட்கிற நிதியை கணக்குப்படி அவங்க சரியா கொடுத்தாலும் அவங்க அந்த மக்களுக்கு செய்யும் போது சரி நம்மளுக்கு எல்லா விதமா கிடைக்குது, நல்லபடியா கிடைக்குதுன்னு மக்கள் சொல்லிட்டா இந்த அரசு வந்து நல்ல அரசுன்னு சொல்லிடுவாங்க. அப்ப நிதி கொடுக்காம இருந்தா அப்ப இந்த அரசுக்கு வந்து கெட்ட பேர் வரணும், கெட்ட பேரை உருவாக்கணும். சின்ன பிரச்சனையா தான் பெரிய பிரச்சனையா கொண்டு வரணும். அது நிதி கொடுக்கறதுலயும் சரி, பல பிரச்சனையிலையும் சரி, எதிர்கட்சி ஆளுற மாநிலத்துல அப்படிதான் இந்த பிஜேபி நடந்துக்குது. என்ன பழங்குடியின மக்கள்ல ஒருவரை தேர்ந்தெடுத்து நாங்க குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கோம். சரி, பழங்குடியின மக்கள் ஒருத்தரை குடியரசு ஆக்கிட்டா அந்த பழங்குடியின மக்களுக்கு எல்லாருக்குமே நல்லது நடந்துதான்னு கேட்டா கிடையாது. சும்மா பேருக்கு ஒருத்தரை நாங்க வந்து ஆக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்டை வாங்குறதுக்கு. அதேமாதிரி சிறுபான்மையினர் யாராவது ஒருத்தர் குடியரசுத் தலைவர் ஆக்கி வச்சுட்டு நாங்க தான் வந்து சிறுபான்மையினர் மக்களுக்கு நாங்க குடியரசு பதவி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றது. சரி, ஒருத்தருக்கு கொடுக்கறதுனால அந்த சமுதாயத்துக்கே நல்லது நடந்துருதா, வளர்ச்சி நடந்துருதான்னு கேட்டா கிடையாது. அது ஒண்ணும் கிடையாது. ஊபியில அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. ஊபியில என்ன நடக்குது? இந்து ராஷ்டிரம் தான் நடக்குது. அதனால அந்த இந்து மக்களுக்கு எல்லா இந்து மக்களுக்கும் நல்லது நடக்குதான்னு கேட்டா கிடையாது. சிறந்த கல்வி இருக்கா? இல்ல. சிறந்த மருத்துவம் இருக்கா? கிடையாது.
என்ன அதே மாதிரி தான் இவங்க வந்து மற்ற மாநிலத்துக்கு வந்து வஞ்சகம் பண்றது, நிதி சரியா கொடுக்கறது கிடையாது. அந்த அரசுக்கு கெட்ட பேரை உருவாக்கணும். பிஜேபிக்கு ஆப்போசிட்டா எதிர்கட்சி ஆள்ற மாநிலத்துக்கு சரியான வரியை கொடுக்கலன்னா அந்த அரசுக்கு கெட்ட பேர் உருவாக்கணும். சரி, இவங்களே ஆள்றாங்க, இவங்களே ஆள்ற மாநிலத்துல சரியா செய்யறாங்கன்னு கேட்டா அங்க வளர்ச்சி வந்து அங்க கொடுக்குறாங்க, வளர்ச்சி நிதிக்குன்னு கொடுக்குறாங்க, நிதி வந்து அதிகமா கொடுக்குறாங்க. ஆனா அந்த மக்களுக்கு எல்லாமே நடக்குதான்னு கேட்டா கிடையாது. அங்கேயும் கிடையாது. சரியான மருத்துவம் கிடையாது, சரியான கல்வி கிடையாது. யூபியில நடக்கிறது இந்து ராஷ்டிரம் தான் நடக்குது. எல்லா இந்து மக்களுக்கும் சரிசமமா இருக்கா, நடக்குதா, கல்வி இருக்கா, மருத்துவம் இருக்கான்னு கேட்டா கிடையாது. சும்மா மடத்துக்கும் சாமியாருக்கும் கோயிலுக்கும் இப்படி தான் கொடுக்குறாங்களே தவிர இந்து ராஷ்டிரமா நடக்கிறத தவிர எல்லா மக்களுக்கும் இந்து மக்களுக்கும் சரிசமமா ஒரு நல்ல வளர்ச்சியோ நல்ல படிப்போ நல்ல ஒரு மருத்துவமான்னு கேட்டா கிடையாது. மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் இருக்கு, மனுஷனுக்கு ஆம்புலன்ஸ் இல்ல. அப்படிதான் அங்க நடக்குது. என்ன அப்படிதான் நடக்குது. இதுதான் இவங்களுடைய அரசியல், இதுதான் பாஜகவோட அரசியல், இதுதான் இந்தியாவின் சாபக்கேடு பாஜக. அதான் இந்தியாவின் சாபக்கேடு பாஜக.